பெங்களூரில் வந்துட்டு அங்கே பிரான்ச்சில் போனேன். அவங்கள பார்த்ததும் எனக்கு பிடிச்சிது.
Okay sir.
அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்களுடைய கிளைண்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும், அதெல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது.
சரிங்க சரிங்க sir. Okay sir.
அவரே நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு, தனிப்பட்ட ஐடியா கொடுக்குறாரு.
Okay sir.
அந்த ஐடியாவில் போனோம்னா நல்லாவே நல்லாவே பண்ணுறாரு.
நல்லா பண்ணுறாரு. Okay okay sir.
ஆமாம், அவரை நம்பி நம்ம சாவியே கொடுத்துட்டு போகலாம், வீட்டு சாவியை.
அந்த ரிலேஷன் சர்க்கிள் யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக யூனிட் சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக. நான் ஆக்சுவலி இங்கேயே 2-3 பேர் கேட்டிருக்காங்க.
Okay sir. Okay sir.
ஒரு 4-5 பேரும் வந்து பார்த்துட்டு போனாங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்கன்னாங்க.
பார்த்தீங்கன்னா சில சைட்டில் வந்து டிவி யூனிட் 7 ஃபீட் வைப்பாங்க. ஸோ இவங்க வந்து வால் ஃபுல்லாகவே டிசைன் கொடுக்குறதுனால வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல் வச்சு டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ கிளாஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரிமோட் ஆக்சஸ்க்காகவும் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டிசைன்ஸ்க்காக இங்கே கிளாஸ் டோர் வந்துடும். இது என்ன டிசைன்ஸ் காட்டிடுறேன். ஸோ அதுக்கு லாக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லாக் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ டோர் யூஸ் பண்ணி நீங்களே பார்க்கலாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு நாய்ஸ் எதுவுமே இருக்காது. ஓப்பன் பண்ணோம்னா மேக்கப் திங்ஸ் ஆகட்டும், மற்ற ஸ்டோரேஜ் திங்ஸ், சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சு நம்ம ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த கார்னர் ஆகட்டும், இந்த கார்னர் ஆகட்டும், கீழே 4 சைடு பார்த்தீங்கன்னா எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அண்ட் யூபிவிசியில் ப்ரொஃபைல் ஆட் வந்துடும். ஸோ நம்ம யூபி ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரா செட்டப் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு டேண்டம் செட்டப் மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி செட்டப் பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். ஸோ மிக்சி ஆகட்டும், சின்ன சின்ன மிக்சி டைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாராவது பட்ஜெட்டில் பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும், இந்த மாதிரி 15 இயர்ஸ் வாரண்டியோட நல்லா கம்ப்ளீட் பண்ணணும், A1 Interiors மறக்காம கால் பண்ணுங்கள். ஹாய் welcome to A1 Interiors. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம், நம்ம கோயம்புத்தூர் கார் சைட் தான் பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த சைட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணிக்க எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா யூபிவிசியில் டிவி யூனிட் ஆகட்டும் அண்ட் கிச்சன் அண்ட் வார்ட்ராப்ஸ் எல்லாமே யூனிக் கலர்ஸ் பண்ணியிருக்கோம். So first time blue and black colour combination wardrobes இருக்குது. மிகவும் சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க ஃபர்ஸ்ட் ஹாலில் டிவி யூனிட் பார்த்துக்கலாம் வாங்க. ஸோ இங்கே நம்ம சைட் ஒன்று முடிச்சிருக்கோம். ஸோ சைட்டோட ஃபீட்பேக் என்னென்னு நம்ம கிளைண்ட்டை கேட்கலாம். Hello sir. Sir ஆக்சுவலாக நீங்கள் A1 Interiors எதை பார்த்து கால் பண்ணியிருந்தீங்க சார்?
நான் பெங்களூரில் வந்துட்டு அங்கே பிரான்ச்சில் போனேன்.
Okay okay
அவங்கள பார்த்ததும் எனக்கு பிடிச்சிது.
okay sir.
அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், அவங்களுடைய கிளைண்ட்டை எப்படி அட்டன் பண்ணணும், அதெல்லாம் நல்லா பிடிச்சிருந்தது.
சரிங்க சரிங்க sir. Okay sir. Okay sir.
அப்போ அவங்களே எனக்கு ஒரு கான்டாக்ட் கோயம்புத்தூரில் ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அவங்கள Contact பண்ணேன்.
சரிங்க சரிங்க sir.
வந்தாங்க, அளந்தாங்க. எவ்வளோ நாளில் கொடுப்பீங்கன்னு கேட்டேன். அவங்க உங்களுக்கு 15 டேஸில் கொடுப்பேன்னாங்க. சரி, கரெக்டாக 15 டேஸில் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
Okay sir. Okay sir.
அவருடைய ஒர்க்கர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒர்க்கர்.
Okay sir. Okay sir.
நம்ம சஜஷன் கொடுக்க வேண்டிய தேவையில்லை, அவரே நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு, தனிப்பட்ட ஐடியா கொடுக்குறாரு.
Okay sir.
அந்த ஐடியாவில் போனோம்னா நல்லாவே நல்லாவே பண்ணுறாரு.
நல்லா பண்ணுறாரு. Okay okay sir.
ஆமாம், அவரை நம்பி நம்ம சாவியே கொடுத்துட்டு போகலாம், வீட்டு சாவியை.
Thank you sir. Thank you sir.
அந்த விதத்தில் அவர் நம்ம சொந்த வீடு மாதிரி அவர் செய்துட்டு இருக்காரு.
Okay sir. Okay sir.
அதை விட்டால் எல்லா குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது.
Okay sir. Okay sir.
கொஞ்சம் வேலை இன்னும் பெண்டிங் இருக்குது, அதை நீங்கள் முடிச்சு கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க. கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்த்த டிசைன்ஸ் இது சப்போஸ் இந்த டிசைன் வந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சிருப்பீங்க. அதோட பெஸ்ட்டாக இது வந்திருக்க மாதிரி ஃபீல் ஆச்சுங்களா உங்களுக்கு?
பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்டாக ரொம்ப நல்லா.
பெஸ்ட்டாக வந்திருக்கு. Okay okay sir.
கண்டிப்பாக சார். குவாலிட்டிஸ் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அளவுஸ் okay
எல்லாம் சூப்பராக இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் நினச்சேன் ஹேண்டில் வேறு ஏதோ நினச்சேன்.
okay sir. Okay sir.
நான் போட சொல்கிறது வந்து கோல்டன் ஹேண்டில் போடணும்னாங்க. அவர் சொன்னார் பிளாக் போட்டால் நல்லாயிருக்கும் இதுக்கு. அது சஜஷன் கொடுத்தாரு.
சரிங்க சரிங்க சார்.
அது பிளாக் போட்டது இன்னும் அது லுக் அவுட் நல்லா இருக்கு, நான் பார்க்குறேன்.
நல்லா இருக்கு. ஆமாம் சார். ஆக்சுவலாக நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ கிளிக் ஆச்சு நல்லா இதாகும்போது கண்டிப்பாக இந்த கலர் காம்பினேஷன் நிறைய கேட்பாங்க.
கண்டிப்பாக
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பெஸ்ட்டாக இருக்குது. அந்த குவாலிட்டி பார்த்தோம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது சார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரிலேஷன் சர்க்கிள் யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக யூனிட் சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக. நான் ஆக்சுவலி இங்கேயே 2-3 பேர் கேட்டிருக்காங்க. ஒரு 4-5 பேரும் வந்து பார்த்துட்டு போனாங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்கன்னாங்க.
Okay sir, okay sir, okay sir.
அவங்கள்ட்ட சஜஷன் பண்ணால் அவங்க நம்பர் கொடுத்துட வேண்டியது, கான்டாக்ட் நம்பர், A1 contact.
சரிங்க சரிங்க sir. Thank you sir, thank you so much sir. ஹால்குள்ள என்ட்ரான நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ஒரு பிக் சைஸில் ஒரு டிவி யூனிட். ஸோ ஒரு விண்டேஜ் ஸ்டைலில் பார்த்தா நம்ம பண்ணியிருக்கோம். பேக் சைடு மேலே பார்த்து நீங்கள் மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல். ஸோ அதனால் என்னென்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சில சைட்டில் வந்து டிவி யூனிட் வந்து 7 ஃபீட் வைப்பாங்க. ஸோ இவங்க வந்து வால் ஃபுல்லாகவே டிசைன் கொடுக்குறதுனால நம்ம வால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல் வச்சு டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ ஃப்ளூட்டட் பேனல் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். பட் என்னன்னா அந்த உட்டன் கலர் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாசிக்காக இருக்கும். ஸோ ஒரு வுட்டில் பண்ண என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் கொடுக்கலாம். ஸோ ஒரு நேச்சர் வுட்டோட ஃபீல் வரணும்னா இந்த மாதிரி உட்டன் கலர் போகலாம். ஸோ இந்த கிளைண்ட்டை உட்டன் கலர் போனால பார்க்க லுக் வைஸ் பார்க்க சூப்பராக இருக்கும். அண்ட் இது பார்க்கலாம் உங்களுக்கு சந்தன் கலர் சொல்லுவாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் டெக்ஸ்சர் வரும். உங்களுக்கு இந்த கலரில் உட்டன் டெக்ஸ்சர் இருக்கும். ஸோ இந்த ரோட்ல நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சர் வுட்டோட டெக்ஸ்சர் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த கலர் காம்பினேஷன் இங்கேயும் போயிருக்கும். ஸோ இதில் என்ன டிசைன்ஸ் கொடுத்துருவாங்கன்னா டிவி ஃபிட் பண்ணாலுமே இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஸ்டோரேஜ் வர மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்ஸோ இல்லை ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸ்னா கிளாஸ் வச்சு டோர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெட் மாதிரி போட்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே தகுந்த மாதிரி யூசேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் யூனிட் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ் வைக்கிறதுக்காக இல்லை வேறு ஏதாவது ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா ஹேண்டில் பார்க்கலாம் உங்களுக்கு. ஸோ ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் ஒரு யூனிக்கான ஸ்டைலில் நல்லா குவாலிட்டியான டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஹேண்டில்ஸ். அண்ட் இந்த கார்னர் எல் கிளாம் நீங்கள் பார்க்கலாம். எல்லா கார்னரும் பார்த்தீங்கன்னா எல் கிளாம் வச்சிருப்போம். அண்ட் இன்ச்சஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எஸ்எஸ்ல வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எஸ்எஸ்ல வரும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிஸ் பார்க்கும்போது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். கீழே பாட்டம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த பாக்ஸ் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங் பண்ணுற டைப் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஹேங் பண்ணுற டைப் கொடுக்கும்போதுனா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கும் இதெல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ஐடியாஸ்க்காக தான் நம்ம இந்த மாதிரி ஹேங் பண்ணுற டைப்பில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம் இதோட ஹேண்டில்ஸ். ஸோ டோரில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாப் ஹேண்டில் சொல்லுவாங்க. ஸோ நாப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கோல்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இது ரொம்பவே பார்க்க யூனிக்காக டிசைன்ஸை பார்க்க அழகாக இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வந்துடும். ஸோ கிளாஸ் எதுக்குன்னா, ஸோ ஆக்சுவலாக ஃபுல் ஒர்க் ஃபினிஷ் ஆகல, சின்ன சின்ன ஒர்க் இருக்குது. ஸோ கிளாஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரிமோட் ஆக்சஸ்க்காகவும் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டிசைன்ஸ்க்காக இங்கே கிளாஸ் டோர் வந்துடும். ஸோ ஸ்டோரேஜ் எல்லாமே பார்க்கலாம்.
யூஸ் பண்ணுறது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸ் டிவி யூனிட் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம், நம்ம வால் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் யூனிக்கான டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம், இந்த கார்னரில் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாங்க அப்படியே பார்க்கலாம். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த கார்னர் இருக்கிறதுனால இந்த ஸ்டோரேஜில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபோல்டிங் டைப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன டிசைன்ஸ் காட்டிடுறேன். ஸோ அதுக்கு லாக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லாக் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸோ தேவைப்படும் போது எடுத்துகிட்டு இந்த ஸ்டடி பண்ணும்போது தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த ஒரு ஐடியாவில் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எந்த ஒரு இடைஞ்சல் எதுவுமே இருக்காது. நம்ம எப்போ நீட் இருக்குமோ அப்போ மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு ஐடியாவில் தான் இந்த மாதிரி ஐடியா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ புக்ஸோ பென்ஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்காக ஒரு மேலே ஹேங்கிங் டைப்பில் ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே full and full arch designs கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் டெக்ஸ்டர்லேயே கொடுக்குறதுனால உங்களுக்கு பக்கா உட்ல பண்ண எப்படி இருக்குமோ அந்த ஃபினிஷிங் தான் இருக்குது. ஸோ அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எப்போ நீட் இருக்குமோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நீட் இந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோல்டு பண்ணி இந்த கார்னர் வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். First bedroom. So இந்த பெட்ரூம் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் பார்க்கலாம் உங்களுக்கு. ஸோ வார்ட்ராப் ஒரு யூனிக்கான டிசைன்ஸ், யூனிக்கான கலர். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் நீங்கள் பார்க்கலாம். So light blue and black. So இந்த காம்பினேஷனில் பார்க்கும்போது ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைட் மேலே இருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் லைட் டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் இதோட கலர் காம்பினேஷன் ரொம்ப பார்க்க நேரில் பார்க்க இன்னும் சூப்பராக இருக்குது. ஸோ இதில் ஹேண்டில் பார்க்கலாம் நீங்கள். அதே மாதிரி நம்ம பிளாக் கலர் கொடுத்துருக்கோம். ஸோ பிளாக் கலர் கொடுக்கும்போது குவாலிட்டியான ஹேண்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான ஹேண்டில் அண்ட் இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ கார்னருக்கு யூஸ் பண்ண இன்ச்சஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எஸ்எஸ்ல வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த வார்ட்ரோப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்மளோட ஷீட்லேயே பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா எல்லா கார்னரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்னர் எல்லாமே எல் கிளாம்ப் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல் கிளாம்ப் கொடுத்து நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். அண்ட் ஹேங் பண்ணுறதுக்காக ஹேங்கிங் பைப் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். So storage unit full and full எல்லாமே நம்ம யூனிட்லேயே பண்ணியிருக்கோம். இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிங்கிள் டோர் அண்ட் கீழே ஒரு பாட்டமுக்கும் தகுந்த மாதிரி டோர் டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம மிரர் யூஸ் பண்ணோம்னா, மிரர் ஃபிக்ஸ் பண்ணோம்னா இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிசைன்ஸ்க்காக தான் இந்த டிசைன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டோர் யூஸ் பண்ணி நீங்களே பார்க்கலாம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எந்த நாய்ஸ் எதுவுமே இருக்காது. அண்ட் இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே சேர் இருந்துச்சா சேர் உள்ள வச்சு ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புக்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கீழே வச்சுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஸ்டோரேஜ் இருக்குது. அண்ட் யூஸ் பண்ணுறக்கும் சிஸ்டம் யூஸ் பண்ணுறக்கும் சரி, புக்ஸ் வச்சு நம்ம ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணுறக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டிசைன்ஸ்க்காக இது பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். இந்த கார்னர் உங்களுக்கு லைட் வச்சு கிளியராக தெரியும் கலர் காம்பினேஷன். ஸோ டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர், ஹேண்டில் எல்லாமே பிளாக் அண்ட் அவுட் ஃப்ரேம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக். ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. ஸோ இதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் இருக்குது. வாங்க அந்த பெட்ரூம் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அதுவும் பார்க்கலாம்.
ஸோ இது மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வியூவர்ஸ், இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்மளோட ஷீட்லேயே பண்ணியிருக்கோம். ஸோ மேலே லாஃப்ட் பார்க்கலாம் நீங்கள். ஸோ லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ லாஃப்ட் வந்து சிவிலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிவிலில் பண்ணது கூட தெரியாத அளவுக்கு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நம்மளோட ஷீட்டில் பண்ண மாதிரி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபஸ்ட் இந்த சைட் பார்க்கலாம். ஸோ டபுள் டோர் காம்பினேஷன், ஒரு டோர் பார்த்தீங்கன்னா பிளாக், ஒரு டோர் பார்த்தீங்கன்னா ப்ளூ. ஸோ இந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம யூபி ஷீட்லேயே உங்களுக்கு பார்ட்டிஷன் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ட்ரெஸ்ஸிங் யூனிட். ஸோ ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஆக்சுவலாக மிரர் வந்துடும். ஸோ மிரர் ஃபிக்ஸ் பண்ணோம்னா சேம் அதே மாதிரி தான் ஓப்பன் பண்ணோம்னா மேக்கப் திங்ஸ் ஆகட்டும், மற்ற ஸ்டோரேஜ் திங்ஸ், சின்ன சின்ன திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சு நம்ம ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினாக நம்ம A1 interiors பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டி டிசைன்ஸாக பண்ணுறோம். ஹை குவாலிட்டி ஹேண்டில் ஆகட்டும் அண்ட் உள்ள இருக்க இன்ச்சஸும் ஆகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்துடும். எதுவுமே உங்களுக்கு பவுடர் கோட்டிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்க மாட்டோம். அண்ட் கார்னர் நீங்கள் பார்க்கலாம். ஸோ கார்னர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த கார்னர் ஆகட்டும், இந்த கார்னர் ஆகட்டும், கீழே நாலு சைடு பார்த்தீங்கன்னா எல் கிளாம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். அண்ட் இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஹேங்கர் பைப்பும் வந்துச்சுன்னா எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணுறதுனால தான் 15 இயர்ஸ் வாரண்டி நமக்கு தைரியமாக கொடுக்குறோம். அண்ட் லாஃப்ட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பிளாக் கலர் ஃப்ரேமும் ப்ளூ கலர் டோர்லேயும் பண்ணியிருக்கோம். அண்ட் வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்குள்ள என்டர் ஆகிட்டோம். ஸோ கிச்சன் ரொம்பவே கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. So blue and black colour combination பண்ணியிருக்கோம். மேலே நீங்கள் பார்க்கலாம். மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாஃப்ட் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கார்னர் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாமே நம்ம யூபி ஷீட்லேயே பண்ணியிருக்கோம். ஸோ பிளாக் கலர் ஷீட் கொடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கடப்பக்கல் இல்லைங்க, எல்லாமே நம்ம ஷீட் தான். யூபி ஷீட்லேயே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிளாஸ் டோர் வச்சு கொடுத்துருக்கோம். ஹேண்டில் பிளாக் கலர் வர மாதிரி இருக்கும். கீழே பாட்டம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஸ்டோரேஜ் பார்க்கலாம் நீங்கள். இந்த ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன திங்ஸ் எதாவது வேணுமோ இங்கே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால சின்னதாக ஒரு யூனிக்கான டிசைனில் இங்கேயும் பண்ணி கொடுத்துருக்கோம். பாட்டம் நீங்கள் பார்க்கலாம். பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரொஃபைல் ஹேண்டில் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு யூபிவிசியில் ப்ரொஃபைல் ஹேண்டில் வந்துடும். ஸோ நம்ம யூபி ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரா செட்டப் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு டேண்டம் செட்டப் மாதிரி தான். ஸோ டேண்டம் எப்படி உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப், அதே மாதிரி யூபிவிசிங்கிறது full and full water proof. So kitchen பொறுத்த வரைக்கும் வாட்டர் ப்ரூஃப் பண்ணிருக்கனால இதுலேயே நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம். அதனால தான் நம்ம ட்ரா செட்டப் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் டோர் இருக்கும். எதுக்கு ஃபோல்டிங் டோர்னா இந்த கார்னர் இருக்கிற ஸ்பேஸ் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ஃபோல்டிங் டோர் வச்சு கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த கார்னர் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயில் கூலர் டேண்டம் செட்டப்பில் வர மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டேண்டம் செட்டப்பில் வந்துடும் உங்களுக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க் கீழே இருக்கிறனால வென்டிலேட்டர் வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த பேட்ஸ்மேன் எதுவுமே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடாது. அதனால அண்ட் பாக்ஸ் பார்க்கலாம். வால் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்கிற மாதிரி வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இது கிளைண்டோட நீடு பொறுத்து தான் எல்லாமே இருக்கும். ஆக்சுவலாக லைட் செட்டப்பில் வச்சு கொடுத்துருக்கோம். இன்னும் லைட் கனெக்ஷன் கொடுக்கல, இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கிச்சன் பார்க்கவே. அந்த அளவுக்கு லைட் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். அண்ட் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டோரேஜ், சின்ன சின்ன மசாலா பாக்ஸ் திங்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே ஸ்டோரேஜ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஷட்டர் டைப் பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். ஸோ மிக்சி ஆகட்டும், சின்ன சின்ன மிக்சி டைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் யூஸ் பண்ணிவிட்டு அழகாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஷட்டர் டைப் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் மேலே லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ப்ளூ அண்ட் பிளாக் கலர் combination பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே UPVC. ஸோ UPVC பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full water proof, so fire resistant கூட. ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கரையான் பிரச்சனை எதுவுமே வராது. தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால எந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே உங்களுக்கு வராது. ஏன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சரி, எவ்வளோ தண்ணி இருந்தாலும் தண்ணி உரியிற தன்மை இதுக்கு இல்லை. ஸோ அதனால எப்பவுமே இப்போ இல்லைங்க, இந்த ஃபியூச்சர் வரைக்கும் லைஃப் லாஸ்டிங்காக இருக்கிற மாதிரி மெட்டீரியல்ஸ். ஸோ லைஃப் லாஸ்டிங் வரைக்குமே உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் வராது. இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் வரதா என்னன்னா ஸ்க்ரூக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வரும். ஸோ லைஃப் லாஸ்டிங் இருக்கிறனால தான் நம்ம 15 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் பண்ணணும்னா நீங்கள் பண்ணணும் ஒன்று இருந்தாங்க இல்லை டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு மட்டும் மறக்காம கால் பண்ணுங்க. A1 Interiors பார்த்தீங்கன்னா overall Tamil Nadu, Bangalore, Kerala and Mumbai, almost India ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாராவது பட்ஜெட்ல பண்ணணும், குவாலிட்டியாக பண்ணணும், இந்த மாதிரி 15 இயர்ஸ் வாரண்டியோட நல்லா கம்ப்ளீட் பண்ணணும்னா A1 Interiors மறக்காம கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.